நீங்கள் இப்போ பார்க்குறது எங்களோட உளுந்து வயல். இதில் நாங்கள் விதைச்சது உளுந்தா இல்லை பில்லான்னு தெரியாத அளவுக்கு நிறைய பில்லு முளைச்சி போயிருக்கு. இதுதான் வந்து உளுந்து செடி. நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டு தேவைக்கு தக்க உளுந்தை எங்கள் தோட்டத்திலே வந்து விதைச்சி அறுவடை பண்ணி வச்சுக்கிறது வழக்கம். ஏன்னா இந்த உரம் பூச்சிக்கொல்லி இதெல்லாம் இல்லாமல் வந்து நாங்கள் அறுவடை பண்ணி வச்சுப்போம். ஏன்னா நிறைய யூஸ் பண்ணுறோம்ல, இட்லி தோசை வடை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து வருஷம் வருஷம் வந்து உளுந்து போட்டு எடுத்து வச்சுப்போம். இந்த வயலில் பாருங்கள், இப்போ எவ்வளோ கோரைப்புல் முளைச்சிருக்குன்னு. இந்த கோரைப்புல் வந்து நமக்கு வந்து பிடுங்கி எடுத்தால் மட்டும்தான் வந்து இந்த இது களைச்செடி, இதெல்லாம் பிடுங்கி எடுத்தால் மட்டும்தான் வந்து உளுந்து நல்லா விளைஞ்சி வரும். இல்லைனா வந்து உளுந்தே வராது. இந்த பில்லு தான் அதிகமாக அந்த மண்ணில் இருக்க சத்தெல்லாம் எடுத்துரும். இந்த பில்லில் வந்து நமக்கு வந்து கிழங்கு இருக்கும். அந்த கோரை பில்லில் உள்ற மண்ணுக்கடியில் வந்து கோரை கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதுதான் வந்து அந்த கிழங்கு. இது வந்து மெடிசனல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. நான் முடி வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணுறாங்க. நல்லா வந்து முடி வளரும். இந்த கிழங்கு அரைச்சி தடவி குளித்தா வந்து நல்லா முடி வளர்ச்சி இருக்கும்.
என்ன பார்க்குற?
அதுக்காக இந்த கிழங்குனுடைய சைஸ் எவ்வளோ இருக்குன்னா நமக்கு ஒரு பெரிய பாதாம் சைஸில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கருப்பு கலரில் இந்த மாதிரி இருக்கும். இது நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. Okay, thank you.
இஞ்சி தான் இருக்குது.